மூணாவது வாசிங்களை லேவியராகமம் 10:2 என்ன எழுதுறார்? நல்லா சத்தமா வாசிமா. அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க இருந்து அக்கினி வந்துச்சு? சாத்தானிடத்திலிருந்து அக்கினி வந்துச்சு. கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி. மொத ஆசாரிய ஊழியம், ஃபர்ஸ்ட் மீட்டிங். மொத ஆசாரிய ஊழியமே அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது. குடும்பமா பிரதிஷ்டை பண்றாங்க. ஆரோனி அவனுடைய பிள்ளைகள். அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அப்பனும் பிள்ளைகளும் அந்த தீச்சட்டியை எடுத்துட்டு அக்கனியை எடுத்துட்டு ஆசாரிப்பு கூடாரத்தில் பலிபீடத்துக்குள்ள போகும்போது எப்படி இருக்கும்? எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும் சொல்லுங்க. ஆனா இது எல்லாருக்கும் சந்தோஷம். மோசேக்கு சந்தோஷம், ஜோசுவாவுக்கு சந்தோஷம், காலேபுக்கு சந்தோஷம், பல லட்சம் யூதர்களுக்கு சந்தோஷம், லேவியர்களுக்கு சந்தோஷம், 12 கோத்திரத்தாருக்கு சந்தோஷம். ஐயா, ஒரு புதிய ஆசாரிய ஊழியம் தொடங்குகிறது. எல்லாரும் கரம் வைத்து கர்த்தரை தோத்திரம் பண்ணி துதிச்சு கொண்டிருக்கும் போது தேவ சமூகத்திலிருந்து, தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு வந்து இமை பொழுதிலே ஆரோனுடைய 2 பிள்ளைகளை சாகடித்தது. ஊழியத்துக்கு பயப்படுகிற பயம் கட்டாயமாக்கப்பட்டது. ஊழியத்துக்கு பயப்படுற பயம். மோசே ஊழியக்காரங்களை நான் கொஞ்சம் குறைவா மதிப்பிடுகிறதுக்கு காரணம் சொல்றேன். மோசே தேவனை பார்த்தவன், தேவனுடைய அக்கினியை பார்த்தவன். ஆனால் ஆரோனுடைய பிள்ளைகளுடைய கையில் இருக்கிற அக்கினி அவனுக்கு பார்க்க தெரியலையே. அவன் பார்த்து அதை சோதித்து அறிந்திருந்தால் ஆரோனிடத்தில் முதலே சொல்லியிருப்பான், என் சகோதரனே, என் அண்ணன். மோசேக்கு யாரு? என் சகோதரனே, உன் பிள்ளைங்க என் பிள்ளை மாதிரி, என் பிள்ளைங்க 2 பேரும் சாக போறாங்க, அந்நிய அக்கினியை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பான். தேவனை கண்டவனாய் இருந்தாலும் தன் அண்ணன் மகன் தன் பிள்ளைகளுக்கு சாயலாய் இருக்கிற அந்த நாதாப் அபியுடைய கையில் இருக்கிற அக்கினி அந்நிய அக்கினி என்றதை மோசே அறியாமல் போனான்.
நம்ம நினைக்கிறோம் ஆரோன் மாத்திரம்தான் பாதிக்கப்பட்டான் என்று சொல்லி. மோசே மிகவும் பாதிக்கப்பட்டவன். என் அன்பன் பிள்ளைங்கள் ரெண்டு செத்து போயிட்டு சடுதியாய். அது எப்படி செத்து போயிட்டு? மோசேயின் தலைமையில சாகுது. அது யாருடைய தலைமையில சாகுது? மோசேயினுடைய தலைமையில ஆரோனுடைய ரெண்டு பிள்ளைகள் சாகிறார்கள். மோசேயினுடைய இருதயம் எப்படி துடித்திருக்கும்? ஆரோனுடைய இருதயம் எப்படி துடித்திருக்கும்? தன் இரத்த சம்பந்தப்பட்ட பிள்ளைகள் அல்ல, தன் இரத்தமாகிய பிள்ளைகள் செத்து போய்விட்டது. முதல் சந்தோஷத்தின் நாளிலே தன் பிள்ளைகளை இழந்த பொழுது மோசே கர்த்தருடைய கட்டளைகளை நீ மீறக்கூடாது என்று தன் சகோதரனுக்கு போதிக்கிறான். ஊழியத்துக்கு பயப்படுங்க. ஊழியத்துக்கு யார் வந்தாலும் என்கரேஜ் பண்ணாதீங்க. ஊழியத்துக்கு பயப்படுங்க. ஊழியம் செய்ய பயப்படுங்க. என் அனுபவம் அதுதான். எல்லா ஊழியத்தையும் என்னால் செய்ய முடியாது. என்னை தேடி வர்ற எல்லா ஊழியத்தையும் செய்ய மாட்டேன். எனக்கு கிடைக்கிற எல்லா ஊழியத்தையும் நான் செய்ய மாட்டேன். கர்த்தர் நியமித்த ஊழியத்தை தான் நான் செய்வேன். மீறின எந்த ஊழியத்தையும் எனக்கு செய்ய முடியாது, வேண்டான்றுவேன். எனக்கு எவ்வளோ பணம் தரக்கூடிய அளவுக்கு நல்ல ஊழிய அழைப்பு வந்தாலும் என் தேவன் நியமிக்காத ஊழியம் என் மனம் பொருந்தாவிட்டால் என்னால் அதை செய்ய முடியாது. ஊழியம் செய்வது எனக்கு பெரிய பயம். ஒவ்வொரு பிரசங்கமும் சும்மா பண்றேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு பிரசங்கம் எடுக்கிறதுக்கு, கர்த்தர்ட்ட வாங்கிறதுக்கு எவ்வளோ மணி நேரத்தை செலவு பண்ணுகிறேன். அந்த பிரசங்கத்தை தயார் செய்ய பல மணி நேரம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறேன். அந்த பிரசங்கத்தை பல மணி நேரம் தியானம் பண்ணுகிறேன். அந்த பிரசங்கத்தை பயத்தோடு பிரசங்கிக்கிறேன். அந்த பிரசங்கத்தை பண்ணும்போது நான் மறுரூபமாகுவதற்கு என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். ஊழியம் செய்ய பயப்படுங்க. மனசுல வந்த ஊழியத்தை எல்லாம் செய்யாதீங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. எவனா பார்த்து நீங்க அந்த ஊழியம் செஞ்சிடலாம், இந்த ஊழியம் செஞ்சிடலாம்பா, செய்யாதீங்க. கர்த்தர் சொன்னா நியமிச்சா செய்யுங்க, இல்லைன்னா சத்தாண்டாம தேவ சமூகத்துல உட்காரு. நான் பேசி செஞ்ச ஊழியத்தை விட, நான் பிரயாணம் பண்ணி செஞ்ச ஊழியத்தை விட, தேவ சமூகத்துல உட்கார்ந்து செஞ்ச ஊழியம் 60%. நான் பிரயாணம் பண்ணி செஞ்ச ஊழியம் 20%. நான் பிரசங்கம் பண்ணி செஞ்ச ஊழியம் 20%. மீதி 60% ஊழியம் உட்கார்ந்த இடத்துல தேவ சமூகத்துல செய்ய கர்த்தர் எனக்கு கிருபையும் பலன் தருகிறார். அந்த ஊழியத்தை செய்யும் பொழுதெல்லாம் நான் பயப்படுகிறேன். ஊழியத்தை பார்த்தாலே பயம். சிலர் கேட்பாங்க, இவ்வளோ பிரசங்கிக்கிறார் பாஸ்டர் இஸ்ரவேல் ஜெயக்குமார், இந்த 4 பிள்ளைகளை ஊழியத்துக்கு அவர் ஆயத்தப்படுத்தல, அது என் வேலையே கிடையாது.
பிள்ளைகளை ஊழியத்துக்கு ஆயத்தப்படுத்துற வேலை என் வேலை. எனக்கு வேலை சோறு போடவும் படிக்க வைக்கவும் பாதுகாப்பா ஒழுக்கத்தில் வளர்க்கறதா என் வேலை. வயசு வந்தா கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் என் வேலை. அதோட என் சப்ஜெக்ட் முடிஞ்சுது. ஊழியத்துக்கு அர்ப்பணி, ஊழியத்துக்கு ஆயத்தப்படுத்து. ஊழியத்துக்கு நான் ஆண்டவர்கிட்ட கடந்த நாட்களில் பேசினேன். பாஸ்டர் ஏசுராஜ் பார்த்து சொன்னாங்க, நீங்க ஒரு பயலை கூட ஊழியத்துக்கு ஆயத்தப்படுத்தலையே. நான் சொன்னேன், அர்ப்பணிக்கிறவன் ஊழியக்காரனா, ஆயத்தப்படுத்த ஏற்படுத்தப்பட்டவன் ஊழியக்காரனா? இன்னைக்கு ஏற்படுத்தப்பட்டவன் எல்லாம் செத்து போயிட்டான், அர்ப்பணிக்கிறவன் ஊழியக்காரன் ஆயிட்டான். நான் சொன்னேன், இது ஏன் என்னமோ நான் என் மூலம் இந்த பிள்ளைங்க பிறந்துச்சு பாஸ்டர், என் கடமையை நான் செய்கிறேன், அவருக்கு வேணும்னா நாளே எடுத்துட்டு போட்டு எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. நான்லாம் ஊழியத்தில் என் பிள்ளைகளை தள்ள முடியாது, அது எனக்கு தேவை, அந்த வேலை எனக்கு கிடையாது. அப்புறமா யோசித்து பார்த்தேன், நான் ஊழியத்துக்கு பிள்ளைகளை நியமிக்கவோ ஏற்படுத்தவோ எனக்கு அதிகாரம் கொடுக்கல, அந்த அதிகாரத்தை அவர் வச்சிருக்கிறார். அப்புறமா ஒரு நாள் நல்லா யோசித்து பார்த்தேன், என் மனசு ஏன் ஊழியக்காரங்களாக என் பிள்ளைகளை உருவாக்கலை அப்படின்னு நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, ஊழியத்துக்காக நான் ஆண்டவர்கிட்ட ஒரு குண்டூசி கூட வாங்கலை. ஆண்டவர்கிட்ட நான் என்ன வாங்கலை? எனக்கு வீடு வாங்கியிருக்கேன், என் பிள்ளைகளுக்கு வீடு வாங்கியிருக்கேன், கார் வசதி, வண்டி வசதி, சாப்பு எல்லாம் வாங்கியிருக்கேங்க. ஊழியத்துக்குன்னு ஒரு குண்டூசி கூட அவர் எனக்கு தரல. அதை நீ அந்த குண்டூசி வாங்கினாதான் அதை பாதுகாக்கிறதுக்கு, அதை குத்தி வைக்கிறதுக்கு ஒரு கேலண்டர் பேப்பர் வேணும். வாங்கினா தானே கேலண்டர் பேப்பரில் குண்டூசியை குத்த முடியும். நான் ஊசியே வாங்கலையே, அப்புறம் எங்க கேலண்டர் பேப்பரை தேடி அதில் குத்துறது? ஆண்டு நான் என் மனசில் சொன்னேன், அப்பா உங்ககிட்ட ஒன்றுமே வாங்கலை ஊழியத்துக்குன்னு, அதனால் அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பிள்ளையை நான் ஊழியத்துக்கு ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. உங்களுக்கு வேணும்னா 4 பேரையும் வச்சுங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எனக்கு சோறு போடுறது நீர் தானே, எனக்கு சோறு போடுறது நீர் தான். அதனால நீங்க எடுத்துங்க, நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கிற என்னத்துக்கு நானா ஒப்பு கொடுக்கறதுக்கு? அவர் கொடுத்த பிள்ளைங்க அவர் வேணா எடுத்துட்டு உபயோகப்படுத்திக்கிட்டுமே. ஏன்னா எனக்கு ஊழியத்தை பார்த்தாலே பயம். அதனால பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன், அப்பா டேடி ஊழியம் செஞ்சேன்னா அது வேற காரியம்டா, அது ரொம்ப கஷ்டத்தில் தான் நான் ஊழியத்தை கொடுத்து பயம் எனக்கு எப்பவுமே இருக்கு. அதனால நீங்கள் ஊழியத்துக்கு வாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது.
உங்களை கர்த்தர் அழைச்சாருன்னா சந்தோஷமா போங்க. என் தம்பி பையன் ஊழியத்துக்கு போறான், பெங்களூர் பைபிள் காலேஜ். ஃபோன் போட்டு, சித்த பெரியப்பா ஊழியத்துக்கு போறேன், பைபிள் காலேஜ், எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு. இல்லை உங்க அப்பன் சொல்லியா போறேன்னு. என் தம்பி சர்ச்சை வச்சிருக்கான், விசுவாசி இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாம் உங்க அப்பன் சொல்லி போறியா? இல்லை பெரியப்பா. இல்லை எப்படி உங்க நீ போற சர்ச்சை பாஸ்டர் உன்னை ஊழியத்துக்கு போய் சொன்னாரா? இல்லை பெரியப்பா. அப்ப எதுக்குல ஊழியத்துக்கு போற? இல்லை எனக்கு கர்த்தர் சொன்னார் போறேன். எந்த கர்த்தர் சொன்னாரு? தரிசனமா சொன்னாரா? கரெக்டா சொன்னாரா? அவன் ஒளிஞ்சிறான், இவன் சொல்ல ஆசைப்பட்டு போறியா என்ன? இல்லை பெரியப்பா நான் கர்த்தர் தான் சொன்னாரு. சரி ஜெபம் பண்ணி விட்டோம் போ. எனக்கு நல்லா தெரியுங்க, 2 பேர் உலகத்தையே மாற்ற போறாங்க. எத்தனை ஊழியக்காரங்க கடைசியில் உலகத்தை மாற்ற போறாங்க? எத்தனை பேர்? 2 பேர் இந்த உலகத்தை மாத்துறதுக்கு 2 ஊழியக்காரன் போதும். இன்னைக்கு தமிழ்நாடு 2 லட்சம் ஊழியக்காரன் வந்து கிறிஸ்தவமே கெட்டு போய் கிடக்கு. தெருக்கு தெரு சர்ச்சி, மளிகை கடை மாதிரி, வீட்டுக்கு வீடு ஊழியக்காரன், பால் வியாபாரி மாதிரி, வட்டி கொடுக்குற மாதிரி. எவன் ஊழியக்காரன் எவன் நல்லவன் ஒரு கழுதையும் தெரில. இவன் சர்ச்சில் போனா ஒன்று சொல்றான், அவன் சர்ச்சில் போனா ஒன்று சொல்றான், எதிரில் உள்ள சர்ச்சில் போனா ஒன்று சொல்றான். இந்த 3 பேரும் துரத்துனா இவன் இன்னொரு சர்ச்சுக்கு போறான். பாஸ்டர் கூப்பிட்டு, என்ன பிரதர் நீங்க உங்க மனைவி அடிக்கிறீங்களா, ஏதோ ஒரு பெண்ணோட பழகுறீங்களாமேன்னு பாஸ்டர் கேட்டா இவன் அடுத்த வாரம் வேற சர்ச்சில் உட்காந்துருக்கான். அந்த பாஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவரே புதிய ஆத்துமா வரணும், என் ஊழியம் உறுதிப்படணும்னு ஜெபம் பண்ணேன். கர்த்தாவே இந்த குடும்பத்தில் 4 பேரை கொண்டு வந்துட்டீர்னு தோத்திரம் பண்ணுவான். அவனுக்கு ஆப்பு வைக்கதான் இவன் 4 பேர் போயிருப்பான். கேவலமான ஜீவிதங்க ஊழியக்காரங்களுடைய. ஏன்னா ஊழியத்தை குறித்த பயமே, ஊழியத்தை குறித்த பயமே. அவர் சொல்லி கொடுக்கிறாரு, பலி செலுத்துற ஒரு கல்லு, அந்த பலி செலுத்துற கல்லை நீ வடிவமைக்கும் போது அந்த பலிபீடத்தை பலி செலுத்துற கல்லு மேல நீ எழும்பி உட்கார, ஏன்னா உன் நிர்வாணத்தை அந்த பலி இடுகிற அந்த கல் என்ன செஞ்சிடக்கூடாது, பார்க்க கூடாது. எவ்வளவு பயபக்தியை கொண்டு வர்றார் ஆண்டவர். ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு முறை ஊழியத்துக்குள்ள பிரதான ஆசாரியன் பிரதான ஸ்தலத்துக்குள்ள போகும்போது அவன் பரிசுத்தவானாய் வர வேண்டும், பரிசுத்தவானாய் போய் வர வேண்டும் என்பதற்காக அவனுக்கு கயிறு சங்கிலி கட்டியிருப்பாங்களாம், மணி வச்சிருப்பாங்களாம் ட்ரெஸ்ல.
போறவன் எப்படி போயிருப்பான்? பிரதான ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு முறை தனக்காக பிரதான ஸ்தலத்துக்குள்ள பலி செலுத்த போற ஆசாரியன் எப்படி போயிருப்பான்? தூக்கு மேடைக்கு போற போல போயிருப்பான். நம்ம திரும்பி வருவோமோ வரமாட்டோமோ ஆண்டவரே, இந்த மக்களெல்லாம் இந்த வருஷம் என்ன பலிக்கடாவா ஆசாரிய ஊழியத்துக்கு பிரதான ஸ்தலத்துக்குள்ள அனுப்புறாங்களே, நான் திரும்பி வருவனோ வரமாட்டோனோ? பொண்டாட்டி திரும்பி திரும்பி பார்ப்பான், பிள்ளையை திரும்பி திரும்பி பார்ப்பான். ஏன்னா இவர் ஆரம்பத்தில் 2 பேரும் சாகடிச்சிருக்கிறார் ஆரோனுடைய குமாரர்களை. இவனுக்கு பயம், பயந்து பயந்து உள்ள போவான். மணி சத்தம் கேட்கலையா, பிடிச்சு இழுத்துரு, கழுதை செத்து போயிட்டான். தூக்கு மேடைக்கு போறது போல போவான். நம்ம ஆளை இப்போ ஸ்டேஜில் ஏத்தனா கதை விடுறான் பாருங்க. ஐயோ அப்பா நான் வந்து இதுன்னு சொல்லி அங்கே ஒரு ஆம்பளை பால் கறந்து, பொம்பளை பால் கறந்து, நடுப்பால் கறந்து, லெப்ட் பால் ரைட் பால் எல்லாம் கறந்து அமெரிக்காலேருந்து வருவான் பாருங்க. ஐயோ பலிபீடத்தில் போய் சொல்லி பெரிய மூட்டை பால் கறந்து இங்க வந்து சாட்சி சொல்லுவான், அற்பமா இருந்தேன்னு அமெரிக்கா கொண்டு போய் கர்த்தராகி தெய்வம் பிரசங்கம் பண்ண வச்சு போய் சாட்சி சொல்லி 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 நான் நிறைய மூட்டை பணம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லுவானா? வேணாங்க, எங்கேயும் பலிபீடத்தில் போய் சொல்லாதீங்க, செத்து போவீங்க. ஊழியத்தை கொடுத்த பயத்தோடு ஊழியஞ்சிங்க. இது ஊழியக்காரனுக்கு கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். தேவனுக்கு பயப்படுற பயம் கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். வசனத்துக்கு பயப்படுற பயம் கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். நீங்க நினைக்கிறீங்க கர்த்தர் சும்மா இருக்கிறார், கண்டும் காணாம இருக்கிறார் நினைக்கிறீங்க, மொத்தமா சாகடிச்சிருவார். சிவகாசியில 10 தலை உருண்டா போதும், தெரிஞ்சிருவான் மத்தவன். எவ்வளவு போகுது, விழ போகுது. தோத்திரம். உத்தமனாகிய ஊரியாவே செத்த பிறகு நல்லவன் இருப்பானா? உத்தமனாகிய ஊரியா யுத்த களத்தில் முதல்ல நிக்க வச்சு சாகடிக்கப்பட்ட அவனை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அவனை யுத்த களத்தில் முன்னாடி வச்சு சாகடித்தார்கள். அவனுக்கே இந்த நிலைமைன்னா ஊழிய பயமே இல்லாம அட்டூழியம் பண்றவனுக்கு வரப்போகுது தேவனுடைய நியாய தீர்ப்பு. சொல்லு வேண்டாங்க. இங்க வராட்டாலும் இந்த வசனத்தினுடைய சத்தம் எல்லா சபைக்கும் போகும். இங்க வந்தவன் தான் மாட்டினான் இல்லை, வராதவனும் மாட்டினான். சோத்திரம்.
இங்க வந்தவன் தான் மாட்டினான், கேட்டவன் தான் மாட்டினான். இல்லை, நான் நேத்தே சொன்னேன், நான் என் வாயிலேருந்து வார்த்தை வந்த உடனே சுகி சுகி என்னது? சொமாட்டோ சுகிலாம் என்னது? Delivery boy. என் வாயிலேருந்து கர்த்தருடைய வார்த்தை வந்தவுடனே தூதர்கள் எடுத்துட்டு போய் எவன் எவன் மேலெல்லாம் வைக்கணுமோ அவன் அவன் மேலெல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. யாரும் தப்ப முடியாது. தமிழ்நாட்டில் ஒருவரும் தப்ப முடியாது. கர்த்தர் சொல்லி அனுப்பினா எனக்கு பயப்படுற பயம் இல்லை, என் வசனத்துக்கு பயப்படுற பயம் இல்லை. என் ஊழியத்தை விற்கிறான், என் ஊழியத்தை கூறு போடுறான், என் ஊழியத்தை படியா வச்சு தன்னை உயர்த்துறான். என் ஊழியத்துக்கு பயப்படுற பயம் உள்ளவனை நான் பார்க்க முடியல. வசனத்தின்படி ஊழியம் செய்யுங்க, அழைப்பின்படி ஊழியம் செய்யுங்க, பிதாவின் சித்தத்தின்படி ஊழியம் செய்யுங்க, குற்றஞ்சாட்டப்படாத ஊழியத்தை செய்யுங்க, கரைதரையற்ற ஊழியத்தை நீங்க செய்ய பழகணும். தேவையை முன்வைத்தெல்லாம் ஊழியம் செய்யாதீங்க. கர்த்தருக்கு அது தேவை, இந்தியாவுக்கு அது தேவை, தமிழ்நாட்டுக்கு அது தேவை. தேவையை சொல்லி சொல்லலாம் ஊழியம் செய்யாதீங்க. ஒரே இது வட இந்தியாவுக்கு தேவை, ஐயோ இந்தியாவுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவை. என்ன தேவை? காலையில தான் ஒரு யூடியூப்ல ஒருத்தர் மெசேஜ் அனுப்புறார். சிபிஎம்ல தலைமை போதகரை 3 முறை கைது பண்ணியிருக்கிறாங்க. மூட்டை மூட்டையா பணத்தை இன்கம் டேக்ஸ் தூக்கிட்டு போயிருக்கு. எதுக்குல பணம் வாங்குற நீ? ஜனத்திட்ட கேட்காம கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்னு இது என்னது மிஸ்பரிசம் பண்றது. ஒரு பெந்தேகோஸ்து கூட்டம் கேட்டு வாங்குறது, ஒரு பெந்தேகோஸ்து கூட்டம் என்ன செய்யுது? மிஸ்பரிசம் பண்றது. நீ கொடுத்தால் பெந்தேகோஸ்து ஊழியக்காரங்க நிறைய பேர் ஊழியத்துக்குரிய பயமே இல்லை. சென்னையில் ஒரு ஊழியக்காரர் நல்ல கன்வென்ஷன் பேசுவார், ஆராதனை நடத்துவார். அவர் வீட்டுக்கு போனால் ஷூ கலத்துறதுக்கு ஒரு பொண்டாட்டி, அவர் ட்ரெஸ்ஸை கலத்துறதுக்கு ஒரு பொண்டாட்டி, அவரை குளிப்பாட்டுறதுக்கு ஒரு பொண்டாட்டி, அவர் உண்மையாக கட்டுன ஒரு பொண்டாட்டி செவுத்துக்கு அந்த சைடு நிற்பா. மீதி மனைவியெல்லாம் கட்டாத மனைவியெல்லாம் அவருக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருப்பான். எல்லாம் பண்ணிட்டு சூப்பரா அவங்க கூட படுத்துட்டு சாயங்காலம் ஆராதனை நடத்துவார் பாருங்க. அப்படியே ஜனங்க குதிப்பாங்க. இவருங்க நினைப்பாங்க, பாஸ்டர் நல்ல ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறார், பாஸ்டர் குளு குளுன்னு வந்திருக்கிறார். எவன் ஆராதனைன்னு நான் நம்ப மாட்டேன், எனக்கு அதை பார்த்தவொடனே தெரியும்.
பாம்பேயில் ஒருத்தன் கல்யாணம் பண்ணாமையே இன்னொருத்தன் பொண்டாட்டிய வச்சு ஒரு குழந்தை பெத்தான். பாம்பேல எந்த கன்வென்ஷன் நடத்தினாலும் இந்த மைனர் தான் ஆராதனை நடத்துவார். அந்த ஆராதனையில இது யாரு அந்த பாடுவாங்களே கொயர்ஸ், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாம் யங்ஸ்டர்ஸ், 20 30 40 பேர் நிற்பாங்க. இவங்க எல்லாம் இவர் தான் மியூசிக் போட்டு கைட் பண்ணி பாட்டு பாடுவார். இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட பிள்ளை பத்தி வச்சிருக்கான். அந்த பொண்ணு வந்து சொல்லுது, இவர் இரவெல்லாம் தினம் என் கூட படுக்கிறார், ஆனா கல்யாணம் பண்ணாத ஒரு வாலிபனாக தேவனுக்கு ஊழியம் செய்கிறார் பாஸ்டர். அது என்கிட்ட சொல்லிச்சு அந்த பொண்ணு, நான் செத்து போக போறேன், நீங்க ஆண்டவர்கிட்ட நியாயம் வாங்கி தர முடியுமான்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், அது எனக்கு தெரியாதுமா, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன். நான் சொன்னேன், அப்படி பண்ணாத, ஏன் இவங்க என்ன ஏமாத்தி என் பிள்ளை ஒண்ணு உருவாக்கி அதை பெற்று வளர்த்து வச்சிருக்கேன் பாஸ்டர், இப்ப அவருக்கு வேற பொண்ணு தேடிட்டு இருக்கிறாங்க, என் நிலைமை பரிதாபம், நான் உங்களை ஒரு தகப்பனாக பார்க்கிறேன், உங்ககிட்ட சொல்லி நியாயம் கிடைக்கும் என்று ஆண்டவர்கிட்ட நான் விரும்புகிறேன். எனக்கு நியாயம் வாங்கி கொடுக்க தெரியல அந்த நேரத்தில். அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டு, அந்த பையன் நல்ல ஆராதனை நடத்தி நல்ல பிரசங்கம் பண்ணி நல்ல மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா போடுவான். இங்க நிறைய ஊழியர்களுக்கு ஊழியத்தை குறித்த பயம். அன்னைக்கு ஆரோனுடைய பிள்ளைகளை சாகடித்தது போல தேவன் இனி சாகடிக்கிற காலம் புறப்படும். ஊசாவுக்கு ஊழியத்தை குறித்த பயம் கிடையாது. அவர் பெரிய தைரியசாலியா போய் பலிபீடத்துக்கு போய் பலி செலுத்தினான். என் தேவனாகிய கர்த்தர் வைராக்கியம் உள்ளவர் ஊழியத்தில் அவன் நெத்தியிலே குஷ்டத்தை கட்டளையிட்டார். தயவு செய்து சொல்றேன், ஊழியத்தை குறித்து பயந்து ஊழியம் செய்யுங்க. ஊழியத்தை குறித்த பயம் உங்களுக்கு இருக்கணும். அது கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். இந்த ஏரோப்ளேன் ஓட்டினாங்க, விழுந்துருச்சு, செத்துட்டாங்க. அந்த ஏரோப்ளேன் ஓட்டுற அந்த கடைசி நேரத்தில் அந்த விமானியினுடைய நிலைமையை நான் யோசித்து பார்க்கிறேன். ஏரோப்ளேன் மேலே ஏறுறது, இவங்க ரெண்டு பேரும் அந்த மேலே ஏத்துறதுக்கு அந்த ரிசர்வரை அமுக்கி அமுக்கி பார்க்குறாங்க. அந்த பிளேன் இப்படி மேலே ஜம்ப் பண்ணுது, ஆனால் கீழே இறங்குது. அந்த ரெண்டு பேருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க.
பிளேன் இன்ஜின் ரெண்டுமே பழுது. அவங்க அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படியாயிலும் அதை கொஞ்சம் மேலே ஏத்தி பறக்க வச்சிடலான்னு சொல்லி அந்த பிளேயை அமுக்கி அமுக்கி பார்க்கறாங்க. ஆனா பிளேன் ஏறுற மாதிரி ஏறி ஏறி திரும்பி கீழே வந்தது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு பயப்படுங்க. ஒரு பிரசங்கம் பண்ணணும்னா பயப்படுங்க. ஆராதனை நடத்தினா பயப்படுங்க. உங்க திறமையை வச்சு பாடி, உங்க திறமையை வச்சு நீங்க ஆராதனை நடத்தி, திறமையை வச்சு பிரசங்கம் பண்ணாதீங்க. அது என் தேவனுக்கு லாபம் அல்ல, என் தேவனுக்கு நஷ்டம். வேண்டாம். யார் கூடயும் கூட்டு சேர்ந்து ஊழியம் செய்யணும்னு சந்தோஷப்படாதீங்க. கர்த்தர் சேர்த்து விட்டா சேருங்க. அவன் பின்னாடி போனேன், இவன் பின்னாடி போனேன் அப்படின்லாம் தயவு செய்து போகாதீங்க. கர்த்தருடைய ஊழியத்தை குறித்து பயம் இல்லாமல் நீங்க இருந்தா ஒரு நாள் ஆண்டவர் அந்த ஊழியத்தின் மேல் வைராக்கியம் வந்து விட்டால் அவ்வளவுதான். நான் நிறைய பேர் இந்த பிரசங்கத்தை யூடியூப்ல பார்த்து ஒவ்வொருத்தர் ஒரு முறை சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒரு தேசத்துல இருந்து ஃபோன் பண்றார், வயசான ஒரு மனிதர், அதிகமாக பேச விரும்பல. அவர் ஃபோன் பண்ணார். பிரைஸ் லார்ட், ரொம்ப படித்த ஒரு மனிதர். பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க? ஒரு ஊருடைய பேரை சொன்னார். அவர் சொன்னார், நான் அவருக்கு கண்ணீரோட பேசுகிறார், பாஸ்டர் நான் ஒரு சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம், அன்னைக்கு தேவனுடைய ஆலயத்தில் சாட்டை எடுத்து ஜனங்களை அங்கே இருக்கிற கடைகளை அடித்து நொறுக்கின ஒரு இயேசு கிறிஸ்துவினுடைய வெளிச்சத்தின் காட்சியை நான் என்ன செய்தேன், பைபிளில் வாசிச்சிருக்கேன். நான் உங்களுடைய பிரசங்கத்தை கேட்கும் போது அந்த ஆண்டவரே இறங்கி வந்து இந்த மனுஷனை உபயோகப்படுத்துறது போல இருக்கு. நீங்க சாட்டியை வச்சு துரத்தி துரத்தி அடிக்கிற ஒரு காட்சியை பார்த்து நான் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன் பாஸ்டர். நான் சமாதானத்தோடு மரிக்கிறதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். உங்களைப் போல இன்னொரு 10-20 ஊழியக்காரங்க இந்தியால எழும்புனா மிகுந்த சந்தோஷம் என்று சொல்லி போனை வச்சுட்டார். நிறைய பேருடைய உள்ளங்கள் ஏங்குகிறது. விபச்சாரம் பண்ணி ஊழியம் செய்கிற, பணம் கலெக்ஷன் பண்ணி ஊழியம் செய்கிற, ஆத்துமாதாயம் எழுப்புதல்னு சொல்லி சொல்லி பணத்தை வாங்கி கட்டடங்களை கட்டி கட்டி தேவனை உயர்த்துறேன் உயர்த்துறேன்னு சொல்லி கர்த்தருடைய ஊழியத்துக்குரியதான அந்த பயம் இல்லாத ஜீவிக்கிற நிறைய பேருடைய தோலை உரிக்கிற காலம் வந்தது.